சோள சோற பொங்கட்டுமா, பொங்கச்சோர கிண்டட்டுமா? ஆஹா, அப்படியே மத்தியில சாணு.
சோளச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சோள சோற பொங்கட்டுமா, பொங்கச்சோர கிண்டட்டுமா? என்னோட இப்ப என்ன பண்ண போற?
இப்ப நான் பாடுற வாட்டை பிரட்டி பாடுங்க. மிகப்பெரிய ஒரு பெட்டிக்காரு பிரட்டுவீங்களா?
நான் நல்லா பிரட்டுவேன்.
இப்ப பாடுற வரியை பிரட்டி அடிங்க. சோளச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சோளச்சோர பொங்க வேணாம், பொங்கச்சோர கிண்ட வேணாம். சோளச்சோர பொங்க வேணாம், பொங்கச்சோர கிண்ட வேணாம்.
வேற என்னதே கிண்டன்னு கேட்கிறேன்.
காலையில கூழுருண்ட போதும் புள்ள, எங்களுக்கு நீச்ச தண்ணி போதும் புள்ள. கீழே விழுந்துராம. சூப்பர்.
இப்ப பாடினதை பிரட்டி பாடிட்டீங்க.
சரி, அடுத்து
அடுத்து ஒரு வரி பாருவோம். கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வேணாம் புள்ள, மீன் குழம்பு வேணாம் புள்ள. கறி குழம்பு வேணாம் புள்ள, மீன் குழம்பு வேணாம் புள்ள.
வேற என்னதே வேணும்னு கேட்கிறேன்.
விடிய காலம் எங்களுக்கு மண்டை கறி வேணும் புள்ள.
அப்ப என்ன பாடலாம் பிரட்டி பாடுவீங்க?
நீ எப்படி பெரட்டு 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 பாரு.
பிரட்டிடுவீங்க. அடுத்த வரியை பாடுறேன். நல்ல புருஷன்ட்ட போகட்டுமா கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நல்ல புருஷன்டா போக வேணாம், கள்ள புருஷன் போக வேணாம். நல்ல புருஷன்டா போக வேண்டாம், கள்ள புருஷன்டா போக வேணாம்.
வேற யார்கிட்ட போறது?
மொத்தமா ஊர்ல போயிட்டு வாடி. ஆஹா, ஓ அடுத்து
நீங்க சொன்னது மாதிரி ஊர்ல போறேன்.
அப்படி போயிடாத, 33 சாலையில புள்ள உறக்கம்
ஊர்ல போய் பிறந்த பரவாயில்ல, ஊர்ல போய் எப்படி போகணும்னு கேட்கணும்ல.
எப்படி போகிற?
குப்பரக்க படுக்கட்டுமா ஒரு சாச்சே படுக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
ஆஹா, குப்பரக்கா படுக்க வேணாம், ஒரு சாச்சும் படுக்க வேணாம். குப்பரக்கா படுக்க வேணாம், ஒரு சாச்சு படுக்க வேணாம்.
வேற எப்படித்தான் படுக்கு,
எங்க நாலு பேர்ட்டையும் மட்ட மிளகா படுத்துவாடி என் சின்ன புள்ள. ஏ மிருதம் இங்கே இருக்கே, அதை போட்டு அடிச்சு கிடக்க.
எதுல ஒடிச்சுக்கிட்டு அடிக்கிறத பார்த்தீங்களா?
சத்தம் வராது.
என்னத்தை சொல்ல, நான் வந்த கவலை இல்லை உங்களுக்கு பகுமானம் ஏறிக்கிட்டு அடிக்குது.
ஏன் என்ன பண்ண சொல்ற?
பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம விளங்குளத்தூர்ல மண்ணா பிறந்திருக்கலாம்.
ம்,
நாலு பின்ன மாதிரி இலவட்ட பயல்களாவது உழுது தண்ணி வச்சிருப்பாங்க.
பருத்தி கண்டு ஓட்டிடுவாங்க நேரம்.
தண்ணி வாய்ச்ச விடுவனாக்கும் கொழுவை முறிச்சிட மாட்டேன். ஆனால் பொண்ணாக பிறந்தாலும் என்னை மாதிரி பொம்பளை யாருக்கும் நடக்கக்கூடாது.
என்னத்த என்னங்கிற?
ரொம்ப சிரமம். பிறந்ததுலேருந்து 25 வருஷமாக வயசுக்கே வரல.
ஐயோ,
நானும் போகாத ஆள் இல்லை.
நாங்கெல்லாம் சும்மா இருக்கோம்.
குச்சிக்கிட்ட குத்துறதுக்கா வயசுக்குத்தேன் வரலை. வைத்தியம் பார்க்கலாம்னு மதுரையில் ஒரு மிகப்பெரிய மூலிகை வைத்தியரை சந்தித்தேன்.
நல்லா பாப்பாரு அவரு.
ஐயா வயசுக்கு வர்றதுக்கு மருந்து இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன்.
ம் ம்.
அவர் இந்த மாதிரி ஒரு மூலிகை இலையை அரைச்சி குடிச்சிங்கன்னா நீங்கள் வயசுக்கு வந்துடுவீங்கன்னு சொன்னார்.
அது என்ன மூலிகை மருந்து?
அந்த தகவலை எங்கள் அம்மாட்ட வந்து சொன்னேன்.
சரி.
எம்மா வயசுக்கு வர்றதுக்கு ஏதோ ஒரு மூலிகை மருந்து இருக்கான், அதை அரைச்சி குடித்தோம்னா வயசுக்கு வந்துடுவோம்னு சொல்கிறாரு வைத்தியர் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்ல.
ஆ ஆ ஆ ஆ.
எங்கள் அம்மாவுக்கு காலம் போன காலத்தில் கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை, வயசான பொம்பளை.
குருட்டு முட்டையா இருப்பவ. ம்.
வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மாற்றி வேற இலையை பிடுங்கி 2 டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
அது என்ன இலை?
நானும் நிரம்ப நிரம்ப பூஞ்சோலையில் குடித்தது மாதிரி குடிச்சு விட்டேன்.
சரி,
குடித்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடித்தது கடைசியில் அரளி செடியாக இருந்திருந்திருக்கு.
கொல்ல தெரிஞ்சிருக்காங்களே புள்ளைய.
குருட்டு சக்காலத்தி கண்ணு தெரியாமல் அரளி செடி அரைச்சி என்னை கொல்ல பார்த்துருந்துருக்கா. ஐயோ எப்பா என்ன ஆக போதோ ஏதாக போதோ நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ம் ம்.
பதட்டத்திலே சடங்காயிட்டேன்.
சடங்குண்டா அப்படின்னா பெரிய மனுஷன் எப்படின்னா சின்ன பிள்ளையா இருக்க?
வயசுக்கு வந்துட்டேன், பெரிய மனுஷி ஆயிட்டேன். இல்லைங்க வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறேன்.
அதான் என்னன்னு கேட்டேன்.
வயசுக்கு வர்றதுன்னா என்ன தெரியுமா?
என்ன
வயசுக்கு வந்துட்டா ஒரு மூலையில் ஒரு உலக்கையை போட்டு தீட்டு தீட்டுன்னு ஓரம் கட்டி வச்சிருவாங்க.
ஏன் உலக்கைய போடுறாங்க மூளையில?
அப்போத்தான் எங்கள் அப்பத்தாட்ட கேட்டேன், எதுக்கு அப்பத்தா அந்த உலக்கையெல்லாம் ஓட ஓடுறேன்னு கேட்டேன்.
சரி, என்ன சொல்லுச்சு?
எங்கள் அப்பத்தா ஒரு வார்த்தை சொல்லுச்சு, இப்போ தானடி நீ வயசுக்கு வந்திருக்க, இன்னும் தலைக்கு தண்ணி ஊற்றி வீட்டை விட்டு நீ வெளியில் போனேன்னா நீ இதை காட்டிலும் பெரிய பெரிய உலக்கையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
தெரியாது. என்ன
அத்தி பூதியான நல்லா கனி அப்படின்னு ஒரு வழியாக வயசுக்கு வந்து அதுக்குத்தான் அந்த உலக்கையை போடுறாங்களாம், பையன் விட்டு போகணும்ட்டு.
அப்ப அதுக்கு தான் போடுறாங்களா? சரி சரி.
எப்படியோ ஒரு வழியாக வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
உனக்கும் ஆசை வருது.
ஆமாம் மாமா, என்ன ஆசை? காதல் ஆசை வந்துச்சு. முதலாக ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன்.
நல்ல வேலை.
அவர் தான் கம்பு பெருசாக வச்சுருப்பார், மட்டை கம்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு தேய்ப்பார், மணி அரிசி பலகையை அது வேறு வச்சுருப்பார்.
மட்டை கம்பு தூக்குண்டு தூக்கு குண்டு வேணுமா? சரி,
இன்றைக்கி கொத்தனார் சம்பளம் 1200 ரூபா வரைக்கும் போயிடுச்சு.
கூடிக்கிட்டே இருக்கு.
எப்படியாவது கட்டி காப்பாற்றிடுவார்னு நினச்சி கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணி முதல்ல போயில ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும்.
ஆ
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
ஆ
அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
இருக்கணும்ல.
உள்ள ஓரேன் எடுவட்ட வய முதலர் வரையில் உட்காந்துருக்கான் பாருங்க.
என்னண்டு
2 சாந்து தட்டு நிறைய கலவையை கலக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கான்.
இது எதுக்கு முதல்ல ரூமுக்கு?
இது எதுக்கு எடுவட்ட வலை இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை, வெளியில் போனேன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன், 1200 ரூபா சம்பளம் வாங்குறேன், உனக்கு எங்கிட்டாவது பொந்து வந்து இருந்தால் காமி ஒரு 600 ரூபாய்க்கு முடிச்சு தர முடியும்.
சரி,
ஏண்டா எடுவட்ட வலை, நீ செவத்தில் உள்ள ஓட்டை அடைச்சேன்னா உனக்கு சம்பளம், இங்கே எங்கிட்ட அடைச்சிட்டேன்னா எனக்கு தானடா நொம்பளம்ன்ட்டு அந்த ஆளை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சம்பளம் விரட்டிட்டு அவனை.
டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
சரி, அவர் யாரு?
அவர் யார் தெரியுமா? நம்ம மதுரையிலே மிகப்பெரிய பஞ்சர் கடை வச்சிருக்கார்.
பஞ்சர் கடை. ஆமா, இந்த சுப்பு சுப்பு சுடுத்தேன்.
ஆமாம், சுப்பு சொல்லிட்டான். இன்னைக்கு ஒரு டூ வீலருக்கு பஞ்சர் ஓட்டினாலும் 120 ரூபா 140 ரூபா வரைக்கும் போயிருச்சு.
சரி.
10 பஞ்சர் ஓட்டியாவது குடும்பத்தை காப்பாற்றிடுவான்னு நினச்சிட்டேன். கழுத்தை நீட்டினேன்.
ஆ
கழுத்தை நீட்டி கல்யாணம் பண்ணியாச்சு.
சரி.
கல்யாணம் பண்ணி பஞ்சர் கடைக்காரன்ட்ட முதல்ல இருக்கு போயில ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும்.
ம்
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
வேற
அவனால் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
ஆ
உள்ள ஓரேன் பஞ்சர் கடைக்காரன் எடுவட்ட வைய முதலூர் வரைக்கும் உட்காந்துருக்கேன் பாரு.
எப்படி
நல்லா 16 17 பானரு, தேப்பு கட்டை, சொல்யூஷன் டியூப்பு, 2 வட்டை நிறையா தண்ணி வேற வச்சுருந்தேன்.
தண்ணி எதுக்கு?
இந்த வட்டையில் எதுக்குடா தண்ணி இங்கே வச்சுருக்கேன் தேன்னு கேட்டேன். கேட்டு வாயை மூடல, அப்படியே தூக்கி என்னை முழு வட்டை தண்ணிக்குள்ளே உட்கார வச்சுட்டேன்.
அப்புறம்
பச்சை நேரம் தன்னறியாமல் குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன்.
தண்ணி புகஞ்சிருக்குமே.
புரு புருன்னு கிளம்புவோம். ஆத்தாடி ஓட்டை சரியான ஓட்டை அவ்வளோ இருக்குன்னு 2 காலை அகட்டி வச்சு வரட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி சரியான டீப்பா போட்டு ஒட்டி விட்டேன். முக்கவும் முடியல, பேலவும் முடியல. அப்புறம் அவனு வேணாம்ட்டு அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
சரி, அவர் யாரு?
மிகப்பெரிய கோடீஸ்வரன். நம்ம மதுரை பாண்டி கோவில் இருக்குல்ல, பாண்டி கோவில் வாசல்ல கறிக்கடை வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, அந்த ஆட்டு மட்டை வாட்டுறவரு.
ஆட்டு மண்டை கறிக்கடை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வியாபாரம் மட்டும் 20,000 குறையாம ஓடுதுன்னு சொன்னார். நம்பித்தேன் அவரை கல்யாணம் பண்ணி 20,000 சம்பாதிக்கிறார் ஒரு நாள் சம்பாத்தியம். எப்படியாவது வச்சு காப்பாற்றிடுவார்னு நினச்சி கல்யாணம் பண்ணி அவர்கிட்ட முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு 12 மணி இருக்கும்.
சரி,
நிறைய சொம்பு பாலோட ஓரை. அவர் நாள் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
அதானே.
உள்ள ஒரே கறிக்கடைக்கார எடுவட்டவைய முதலூர் வரையில் வச்சிருக்கேன் பார்.
என்னென்ன
நல்லா தேக்கு மரத்தில் செஞ்ச கறிக்கட்டை, இந்த தண்டி கட்டை, 2 கட்டை, சின்ன சைஸ் கத்தியிலேருந்து பெரிய சைஸ் கத்தி வரைக்கும் 6 கத்தி வச்சுருந்தேன்.
அது இதுக்கு
இது எதுக்குடா இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை, காலையில் பாண்டி கோவிலில் ஒரு காது குத்து இருக்குது, ஒரு 25 உருப்படி உரிக்க வேண்டி இருக்குது.
ம்
காலையில் அங்கே வேலைக்கு போகிறேன், இப்போ இங்கேயே வேலையை பார்க்குற முடியாது.
அதை முடிச்சுட்டு வாடான்னு சொல்லிட்டானே.
எப்படியோ வேலையை பார்த்தா சரித்தேன்னு பாலை கொடுத்தேன். வாங்கி பாதி சொம்பு பால் அவர் குடிச்சிட்டு என் மேலே பாசத்தில் எனக்கு பாதி பாலை கொடுத்தார்.
சரி,
நான் வாங்கி பாலை குடித்ததுக்கும் காலையில் விசேஷ சோத்தை தின்றதுக்கும் கண்ணை கட்டி வந்துருச்சு. அசந்து மயங்கி படுத்துட்டேன்.
வசந்தி ரெண்டு பேரும்.
ஆமாம், அசந்து மயங்கி படுத்து விடிய காலை ஒரு 3 மணி இருக்கும். தன்னறியாமல் கண்ணு முழிச்சு பார்க்குறேன். எடுவட்ட வய என்னைய துணிமணியை பூரா கலட்டிட்டு முண்டமாக நடு வீட்டுக்குள்ளே காலை கட்டி தொங்க விட்டுருக்கான்.
எதுக்கு?
இது எதுக்குடா இப்படி கட்டி தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை, பாண்டிவேல் காது ஊத்துக்கு 25 உருப்படி சொல்லியிருந்தாங்க.
சரி,
அதில் ஒத்த உருப்படி எங்கிட்ட அத்துட்டு ஓடிடுச்சு. அதை ஒன்னையே உரிக்கலாம்னு ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்டா நீ வியாபாரம் பார்க்கறதுக்கு நான் தான் கிடச்சனாடான்ட்டு அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு வகுந்தாலும் வகுந்துருவேன் ஐயர கொலையே அப்படின்ட்டு அவன்கிட்ட இருந்து ஓடியாந்து இப்போ இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் வந்துட்டேன். தோழிகளெல்லாம் கூப்பிடணும். அடியே வாடி வாடி ஆட்டி அழைச்சவளே, 5-6 செலப்போனை உடச்சவளே.
செல்போனோட செவலா
என்ன அப்படியே வாடி ஆடு சூப்பரா இருக்கிற.
ஆமாம், அழகா இருக்கணா நிஜமாவா?
நல்லா அழகா இருக்கிற. ஆமா நிஜமாதான். என்ன நடுவுல மாட்டி உன்னை வெள்ளூரியா உரிக்க சொன்னான்னு கேள்விப்பட்டேன்.
நீ இதே ஒரு ஆட்டுக்காரனுக்கு வாக்கப்பட்டு உரிச்சிருப்பேன், சத்த அசந்திருந்து என்ன ஓடியான்ட்டு.
சரி, ஆள் நல்லா சூப்பரா இருக்க.
அழகா இருக்கணா?
இன்னைக்கு காவலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ, பார்த்ததே இல்லடி, இது வரைக்கும் பார்த்ததில்லை.
கண்ணு கருத்துமா காவல் பார்த்துருக்கியா? பார்த்ததில்லையா? இது வரைக்கும் இல்லை, இது வரையிலும் பார்த்ததில்லை.
எது வரைக்கும்? இது வரையிலும் பார்த்ததில்லை.
முதல்ல காவலில் சேர்ந்துருக்கிற, என்னோட சேர்ந்துட்டியல்ல, இனிமே உன் நிலைமை எங்கே இருக்கும் பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நடு பைபாஸ் ரோடு தான். ராதா செல்வி, நான் நிஜமாவே அழகா இருக்கேனா?
அப்படி என்னடி நிஜமா அழகா இருக்கிற.
உண்மையாவா?
என்ன மிருதங்கர் உன்னை குறுக்குறுன்னே பார்க்குறது என்னவா?
அவருக்கு ஒரு மாதிரியா நோக்கம் கிளம்புது, வேற ஒன்றுங்க.
நோக்கம் கிளம்பி உன்னை என்ன உனக்கு விடிய விடிய அழகா இருக்க உண்மைக்குமே.
சத்தியமாக அழகா இருக்கனா? அழகா இருந்து என்ன செய்ய, அழகை படைச்ச ஆண்டவன் எனக்கு மட்டுக்கான சொலகத்தானடி படைக்காம விட்டான்.
ஆ ஆண்டவன் மாத்திக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் சொலகம் மட்டும் படைச்சிருந்தேன்னு வையி,
ஊரு கொள்ளை அடிச்சிருந்துருப்ப.
இந்த பரமக்குடி பகுதியில் எத்தனை ஏக்கரை என் பேரில் வளைச்சிருப்பேன் தெரியுமா?
ஆமாம், விட மாட்டேன்.
ஒரு ஆளை விட மாட்டேன். ஆனால் எனக்கு சொலகை படைக்கலை, உனக்கு படைச்சும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கு.
படைக்கல விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும். எடுபட்ட சிரிக்கு.
பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்தி ஒன்றத்துக்காகாம போச்சு.
ம் டேய் வாயை மூடிக்க, வக்கத்தை செருக்கி.
சரி சரி
எங்க பயன்படுத்துறோமோ அங்க சரியா பயன்படுத்துறோம், மூடிக்கிட்டு இரு.
சரி,
வெட்டியா போதோ?
எடுவட்டு.
வெட்டியா போச்சு.
ஏய் ஐயப்பா, இன்னைக்கு அம்மா வருவாங்க.
சரி சரி சரி, ஆமாம் கண்டிப்பா.
தலைவி அம்மாவோட சேர்ந்து காவலுக்கு போகணும். காவலுக்கு போகிறதுக்கு முன்னால ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கணும்.
ஆ சரி சரி,
என்னிட்ட பேசுற மாதிரி கிண்டல் கேலி தப்பு தவறு ஏதாவது பேசினீன்னா அம்மாட்ட சொல்லி உன்னை வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவேன்.
பேசுனா ஆமாம், பெரிய இங்கே கலெக்டர் ஊத்தியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க, வேலையை விட்டு நிற்கிறாங்க.
ஆ
என்ன ஜாக்கெட்லாம் எங்கே தைச்சிருக்கிற?
சாக்கெட்டு எங்கள் ஊரில் ஒரு டெய்லர், ஆம்பளை டெய்லர் இருக்கார். நீல எங்கே தப்ப சாக்கெட்டை அளவு சாக்கெட்டு கொடுத்துட்டேன் தப்ப.
நான்லாம் லேடிஸ் டெய்லர்கிட்ட தான் தைப்பேன். அவ்வளவுதான். நீ வேற?
நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் பூராத்தையும் அவுத்து போட்டு போய் டெய்லர் முன்னாடி நிற்பேன். டெய்லர் என்னைய ஒருக்க இப்படி பார்ப்பார், மிஷினை ஒருக்க படக் படக் படக்
அது என்ன உன்னை பார்க்க இப்படி இப்படி தான் அடிப்பாரா?
இப்படி திரும்ப அவருக்கு பார்க்க மிஷினை படக் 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 அப்படி அடித்து தச்சதுனால தான் அப்படி இருக்கு.
அட்டி சரியான அட்டியா இருக்கும் போலயே.
உடனே ஒரு நாள் அந்த டெய்லர்கிட்ட கூட்டு போகிறேன், நல்லா தச்சு கொடுப்பாரு.
வெள்ளக்காய் வேற திரிய முடிச்சவரு. அம்மா வர மாதிரி சத்தம் கேட்குது. அம்மா அழைப்போமா?
அம்மாவை கூப்பிடுவான். ஆமாடி,
ரொம்ப கண்ணு குத்துமா, ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
சரி சரி சரி, நல்லா முடியுது.
மூடு எழுதாலாம் இழுத்துரு. இந்த தொப்புள்ள உள்ள மசுரை எடுத்துட்டு வந்தாருன்னா.
பிள்ளைகள் ஓட்டு சிறைக்க முடியல, எரிச்சலாக எரியுது வெயிலுக்கு.